கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அண்மை காலமாக நாங்க சமூக ஊடகங்கள் அதிகமாக பார்க்கின்ற, கேள்விப்படுகின்ற, படிக்கின்ற விஷயம்தான் சமூகத்திலே இருக்கின்ற சீர்கேடுகள். அதுல ஒரு வாரத்துக்கு முன்னால நீங்க ஒரு செய்தியை படித்திருப்பீர்கள். பரவலாக நம்முடைய நாட்டிலே எல்லா மீடியாக்களிலும் பேசப்பட்ட ஒரு விஷயம், பாடசாலை சிறுமி, 15 வயசு சிறுமி ஒண்ட 7 பேர் பாடசாலை அதே வகுப்பை சேர்ந்த மாணவர்கள் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செஞ்சாங்க என்ற ஒரு தகவலை நானும் நீங்களும் பார்த்தோம். அதுபோக 2024ஆம் ஆண்டு இலங்கையின் சுகாதார அமைச்சும் இலங்கையினுடைய காவல்துறையும் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில 2023ஆம் ஆண்டு மட்டும் பாடசாலைக்கு செல்லுகிற சிறுமிகளில் 213 பேர் 15 வயசுக்கு உட்பட்ட சிறுமிகள் கர்ப்பம் தரிச்சாங்க, கர்ப்பிணிகளாக ஆகிட்டாங்க. சிறு வயதிலேயே அவங்க கர்ப்பிணிகள் என்று தெரிவித்திருந்தார்கள். 2024ஆம் ஆண்டு போன வருஷம் இந்த தகவலை BBC வெளியிடுது. 263 பிள்ளைகள் கர்ப்பிணிகளாக ஆகியிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க, பருவ வயசு 18 வயசு தானே, நம்ம நாட்டுல 18 வயசு தானே அப்படின்னு தானே பேசுறாங்க. 18 வயசானா தான் அதுக்கு பிறகுதான் கல்யாணம். இவங்க எல்லாம் கல்யாண வயசா? இந்த ஸ்கூல் போற 15 வயசுக்கு உட்பட்டதுல 9 வயசு, அதாவது 9ஆம் ஆண்டு படிக்கிற ஒரு பிள்ளையும் கர்ப்பிணியாக மாறி இருக்குது என்று இது அதாவது சட்ட ரீதியாக அவர்கள் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில குடும்ப கௌரவத்தை பார்த்து, பிள்ளைய எதிர்காலத்தை பார்த்து, இது தெரிஞ்ச தலகாட்டேலுமா என்ற அந்த அவமானத்துல இதை மறைத்து கொண்டு இதைவிட ஏராளமான சம்பவங்களும் சமுதாயத்திலே இருக்கலாம். ஆனா இதுல நாங்க புரிய வேண்டிய விஷயம் என்ன? இப்ப போன வாரம் இந்த பிரச்சனை நடந்தது என்றால் கூட்டு பலாத்காரம் பண்ணி போட்டாங்க என்று ஒரு செய்தி எல்லா மீடியாக்களிலும் பேசப்படுகிறது. அவங்கள போலீசால கொண்டு போய் புனர்வாழ்வு கொடுக்கணும், தண்டிக்க இயலாதே. அவன் 15 வயசு பொடியனை கொண்டே போட்டு சட்டத்துல நடவடிக்கை எடுக்கலுமா? இயலாது. அவன் சிறுவன், அவங்களோட பார்வையில என்ன சிறுவன். ஆனா இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பருவ வயசு அடைஞ்சா சட்டம் அவங்களுக்கு இருக்குது. பருவ வயசு அடைஞ்சால்தான் அவர்களுக்குரிய நன்மை தீமைகள் எழுதப்படுகிற வயசாக இந்த இஸ்லாம் நமக்கு அதை அறிமுகப்படுத்துகிறது. அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு நாங்க என்ன பண்ணணும்? ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் இஸ்லாம் சொல்லித் தருகிற ஒழுக்கங்களை, கட்டுப்பாடுகளை, வரைமுறைகளை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். பாடசாலையாக இருக்கலாம், பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், உங்களுடைய வீடாக இருக்கலாம், நீங்கள் வாழுகிற உங்கள் பிரதேசமாக இருக்கலாம், எல்லா இடத்திலும் உங்கள் பிள்ளை கட்டுப்பாட்டோடு பக்குவமாக ஒழுக்கத்தை பேணி நடக்கிற ஒரு பிள்ளையாக மாறணும்னா முதல்ல உங்க வீட்டு சூழல், என்னுடைய வீட்டு சூழல் சரியா இருக்கணும். என்னுடைய வீட்டு சூழல்ல திறந்து விட்ட மாடு மாதிரி விட்டுட்டு என் புள்ள ஒழுக்கமா போய் வரும் என்றா எப்படி போய் வரும்? ஊர் மேய்ஞ்சிட்டு தானே வரும். என் வீட்டிலேயே ஒரு எந்த பிள்ளைக்கு சுதந்திரம் சுதந்திரம், எந்த பிள்ளைய நான் கட்டுப்படுத்த, நான் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேனே, நீ சொல்லாட்டி அப்படித்தான்ப்பா போகுமோ புள்ள. ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்து, பண்பாடுகளை சொல்லிக் கொடுத்து, பக்குவங்களை சொல்லிக் கொடுத்து, அந்தந்த பருவத்திற்குரிய வழிகாட்டல்கள் சொல்லப்படாவிட்டால் இந்த புள்ள செஞ்சுட்டு போன தவறு என்ன, அதை யோசிச்சு பாருங்க. முதலாவது அந்த பிள்ளை போன குற்றம் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் என்ன தெரியுமா, முதல் குற்றத்தை அந்த பிள்ளைக்குத்தான் இந்த சமுதாயம் சொல்லி இருக்கணும். அவ வந்து தன்னை தாய் தகப்பன வகுப்புக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு தானே போனா. பகுதி நேர வகுப்புக்கு டியூஷனுக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். டியூஷனுக்கு போறேன்னு சொன்னது முதல் பிழையா இல்லையா? டியூஷன் இருந்துச்சா? இல்ல. முதலாவது போய் அங்க சொல்லி இருக்கிறா. ஏன் சொல்லிட்டு போனா? தன்னை காதலனை சந்திக்கிறதுக்கு சொல்லிட்டு போற. காதல் என்பது எந்த வயசுலடா வரணும்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? காதல் யாருக்கு யாரோடு எந்த வயசுல வரணும்? 15 வயசுல உனக்கு என்ன காதல்? கூட்டிட்டு போனவன் உன்னை உண்மையா காதலிச்சு உன்னோட வாழ்றதுக்கு, உன்னை கட்டிக்கிட்டு உன்னை குடும்பம் நடத்துறதுக்காக கொண்டு போனா, கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மேட்ரை க்ளோஸ் பண்ணிடணும்டா அப்படின்னு கூட்டிக்கிட்டு போனவன் தனியா வாச்சும் கூட்டிட்டு போனானா? கொண்டு போனது தன்னுடைய நண்பனுடைய வீட்டுக்கு என்று தெரிந்ததா இல்லையா? அப்ப சுதாகரிச்சிருக்கணுமா இல்லையா? அதோட போய் நண்பன் வீட்டுல குடித்தனம் நடத்திட்டு அவன் கோர்ஸ முடிச்சிட்டு இன்னொரு கோர்ஸுக்கு அடுத்த நண்பனை கோல் பண்ணி அவன் வீட்டை ரெடி பண்ணி கூட்டி போகும்போது அப்பவாச்சு இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? ரெண்டாவது வீடு மூணாவது வீடு என்று போய் 3 வீட்டுல இந்த பிள்ளை மாறி மாறி அழைத்து செல்லப்பட்டு 7 பேர் வன்புணர்வு செய்தார்கள் என்றால் உனக்கு வாய் இல்லையா? பேச முடியாதா? கத்தி கூப்பாடு போட்டு சமுதாயத்தால் தப்பிச்சுக்கிற முடியாதா? என்ன நாடகம் அரங்கேற்றப்படுகிறது சகோதரர்களே? சமுதாயம் முட்டாள்கள் அல்ல. சமுதாயத்தை ஏமாத்திரலாம் என்று நினைச்சு ஒரு கண்கட்டு வித்தை மாதிரி ஒரு நாடகம் ஆடுகிறார்கள் என்றால் முதலாவது குற்றத்திற்கு வாசலை திறந்துட்டு போறது அந்த புள்ள. அப்ப ஒழுக்கம் என்பது, பண்பாடு என்பது அவர்களுடைய வாழ்க்கையில் ஊறி இருக்க வேண்டும். நீங்க இந்த இஸ்லாம் வந்து சொல்லுகிற கட்டுப்பாடு என்ன? வகுல்லில் முஃமினாத்தி யக்துல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன ஸாலிக அஸ்கா லஹுன்ன. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், மூமினான பெண்களுக்கு அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்த சொல்லுங்கள், அவர்களுடைய கற்புகளை பாதுகாக்க சொல்லுங்கள், அதுதான் அவர்களுக்கு தூய்மையானது, பரிசுத்தமானது. இத பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணுமா இல்லையா? டியூஷன் புள்ள போனா நெருப்பு கங்க கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி நீ பார்க்கணும். தனியாக ஒரு பெண் பிள்ளையை அனுப்ப முடியுமா?
வாசலை திறந்து நாங்களே விட்டுட்டு போய் என் புள்ள பத்திரமா வருமன்னா அது எப்படிப்பா வரும்? பாதுகாப்பு இந்த செக்யூரிட்டி நாங்க கொடுக்க வேணாமா? செக்யூரிட்டிய நீ ஏற்படுத்து, ஓ பிள்ளைக்குரிய செக்யூரிட்டிய நீ உண்டாக்கு. என்னுடைய மகள் என்னுடைய பிள்ளை என்றால் நான் தான் செக்யூரிட்டின்றதை நீ உணரணும். கூட்டத்தோட போனாலும் புள்ள கெட்டு போகும் என்ற காலத்திலே இருக்கிற இந்த காலத்துல தன்னந்தனியாக ஒரு பருவ பிள்ளையை அனுப்பி வைத்து விட்டு படிக்க அனுப்பினோம் என்றால் இந்த பிள்ளை போய் படித்ததா வேற எதையாவது செஞ்சதா? அப்ப அந்த வாசல்களை திறந்து திறந்து கொடுத்த இந்த சமுதாயம் முதல் குற்றவாளிகள் சகோதரர்களே. இரண்டாவது, இந்த மாதிரி பெற்றோர்களை ஏமாற்றி ஒழுக்கம் கெட்டு திரிகின்ற இந்த பிள்ளைகள் குற்றவாளிகள். இதெல்லாம் எப்ப சீர்திருத்தலாம்? அல்லாஹுடைய ரசூலுடைய இந்த வழிகாட்டல்கள், பண்பாடுகள், கட்டுப்பாடுகள், ஒழுக்கங்கள் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயத்திற்கு விதைக்கப்பட வேண்டும். பள்ளி பருவத்திலிருந்து விதைக்கப்பட வேண்டும். எங்களுடைய மடிகளில் தவழ்ந்து வளருகிற பிள்ளைகளுக்கு அது ஊட்டப்பட வேண்டும். சகோதரர்களே, ஊட்டுகிற பாலை பாசத்தோடு ஊட்டுகிறீர்கள் என்றால் பக்குவத்தையும் ஒழுக்கத்தையும் சேர்த்து ஊட்டுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய வெகுமதி என்ன தெரியுமா சகோதரர்களே? ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை நீங்கள் ஊட்டி வளருங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு. அந்த ஒழுக்கம் இல்லாத இந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பெரிய படிப்பு படித்து முன்னேறினாலும் டாக்டர், என்ஜினியர், PhD எடுத்து குப்பை தொட்டியில ஓடாத. ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையில் இந்த படிப்புகளுக்கு முக்கியத்துவம் இல்லை சகோதரர்களே. ஆனால் படிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு பண்பாடுகளுக்கும் கலாச்சாரத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். பிள்ளைகளை வெளியே வீட்டை விட்டு கால் எடுத்து வைக்கிறா, ஆடையை பாருங்கள், அந்த பிள்ளையின் உறவுகளை பாருங்கள், அந்த பிள்ளை செல்லுகிற இடத்தை பாருங்கள், அந்த பிள்ளை திரும்பி வரும்பொழுது அந்த பிள்ளை நடவடிக்கைகளை கவனியுங்கள். இல்லாத வரைக்கும் இந்த சமுதாயத்தில் சீர்கேடுகளை ஒழிக்க முடியாத சகோதரர்களே. தாய் தகப்பன் பொறுப்பாளி, சமுதாயத்திலே ஆசிரியர்கள் ஆசான்கள் பொறுப்பாளிகள், இந்த மாதிரி இந்த சமூகத்தை வழிநடத்துகின்ற தலைவர்கள் பொறுப்பாளிகள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இது குறித்து நீங்கள் மறுமையில் நிச்சயம் விசாரிக்கப்படுவீர்கள், நிச்சயம் விசாரிக்கப்படுவீர்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலுன் அன் ரஇயத்திஹி. அல்லாஹ் கேட்காமல் விடமாட்டான் என்பதை கவனத்திலே வைத்துக் கொண்டு வழிநடத்த வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, சீர்கேடு தலைவிரித்து ஆடுகிறது, சீர்கேடு அதிகரித்து விட்டது. அதிகமாக பிள்ளைகள் கெட்டு நாசமா போறாங்கன்னா உம்மா வாப்பா நீ கெட வச்சிருக்கிறாய் என்று அர்த்தம். உம்மா வாப்பா ஒழுங்கா இருந்தா புள்ள ஒழுங்கா வளருமா இல்லையா? உம்மா வாப்பா ஒழுங்கா பிள்ளைய வழிநடத்தி அதுக்கு பிறகு கெட்டு போனா தருதலா அந்த பிள்ளை. அப்ப புனர்வாழ்வு கொடுக்கணும். அப்படி இல்லாம நாங்களே ஓப்பனா விட்டுட்டு நாங்களே தலையில கைய வச்சுக்கிட்டு மண்ணவாரி போட்டுக்கிட்டா சரியா? முதலாவது வெள்ளம் வர முன்னாடி அணைய போடு.
அணைய போட்டு அணை கடந்து வெள்ளம் போனா அதுக்கு பிறகு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு பாருங்க. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதையெல்லாம் கவனத்திலே வைத்துக் கொண்டு எங்களுடைய சமுதாயத்திலே நாங்கள் முஸ்லிம்களாக வாழுகிறவர்கள் இந்த கட்டுப்பாடுகளை பேணிக் கொள்ள வேண்டும். கட்டுப்பாடு இல்லாத ஒரு சமுதாயம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறாது, ஒழுக்கத்தோடு வாழ முடியாது. பண்பாடு ஒழுக்கம் என்பது உயிரை விட மேலாக பார்க்கப்பட வேண்டியது என்பதை கவனத்தில் வைத்து எங்களுடைய வாழ்க்கையை உலகத்தில் கடப்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.